ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி செம்பு பாத்திரம் எல்லா வீட்லேயும் இப்போ இருக்குது. அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து எல்லாருமே கஷ்டம்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ கருப்பாக எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இது எப்படி யூஸ் பண்ணுறதுனா, வெறும் புளி, தூள் உப்பு, கொஞ்சம் அரிசி மாவு மட்டும்தான் இதுக்கு தேவையான பொருள். இதுக்காக நம்ம புளி வந்து ஊற வச்சு செய்யணும் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் புளிக்குழம்பு வச்சுருப்போம் பாருங்கள், அந்த புளியை வந்து கரைச்சிட்டு தூர போட்டுறாமல் அந்த புளியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் புளி ஊற்றி புளியை போட்டு அப்புறம் அந்த பச்சரிசி மாவு ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன பாத்திரம், அந்த செம்பு பாத்திரமோ இல்லை பித்தளை பாத்திரமோ இல்லை வெள்ளி எதுனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கருப்பாக இருக்க கோட்டிங் மேலே வந்து 2 தடவை வந்து ரொம்ப ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கணுமே இல்லை, இந்த புளியை வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும், அதோட ரியல் கலரே வந்துடும். இது சிலவங்க என்ன பண்ணுவாங்க, இது பார்த்து இது வந்து கழுவவே முடியாதுன்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக கடையில் போய் கெமிக்கல் கண்டென்ட் வாங்கிட்டு வந்துட்டு அதை தேய்ச்சி சிலவங்க அலர்ஜிலாம் ஃபார்ம் ஆகும். அப்போலாம் எந்த இதுவுமே தேவையில்லை. இது நம்ம வீட்டில் இருக்க பொருள், அதாவது வேஸ்ட் ஆகிற பொருளை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லார் வீட்லையும் இந்த செம்பு பாத்திரம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் இது கழுவுறதுக்காக ரொம்ப சிரமமாக இருந்தால் சில பேர் யூஸ் பண்ணாமல் பரணி மேலே தூக்கி போட்டிருப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி, குயிக் அண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு 15 மினிட்ஸ் கூட ஆகாது இது தேய்க்கி. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்டாக தேய்க்கணுமே இதில். நான் லாஸ்ட் வீக் தேய்ச்சி இப்போ வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நேற்று புளிக்குழம்பு வச்சு அந்த புளியை கீழே தூர போடாமல் சரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இது போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் கொடுங்க. இனி நெக்ஸ்ட் ஒரு சூப்பராக வீடியோ பார்ப்போம். மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.